அம்மா என்ன பண்றீங்க? எங்க போறீங்க?
தீபாவளி வருதுல்ல, ட்ரெஸ் வாங்கிக்கின்னு அப்புறம் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணின்னு வர போகிறோம்.
எங்கம்மா போறீங்க?
Welcome back to my channel.
இன்னைக்கு
எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து காலையிலேயே இருந்து வேக வேகமாக இல்லை, பொறுமையாக தான் இன்னைக்கு வெளியே கிளம்புறோம்.
தனாத்தூர் போறோம். தனா போறோம். தனா போ. என்ன வழி தெரியுமா?
சொல்லு, எங்கே போகிறோம்?
தன்னாத்தூர்.
எதுக்கு போகிறோம்?
தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்க போறோம்.
தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்க போகிறோம். அதனால் காலையில் பொறுமையாக தான் எழுந்தோம். பொறுமையாக கிளம்பி இப்போ மணி வந்து 10:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. மெதுவாக தான் கிளம்பி போகிறோம். போயிட்டு ட்ரெஸ்ஸை வாங்க போகிறோம். இன்றைக்கி ஆட்டோ புக் பண்ணின்னு போயிட்டு அங்கேருந்து போக போகிறோம். போகலாமா?
போலாமா?
நெக்ஸ்ட் கைண்டி சம்பர்றான்
எனக்கு ரொம்ப அம்மா தாத்தா என்ன சொன்னாரா தெரியுமா? ஐட்டா பிடிக்காது சொன்னாங்க.
சொன்னாரா?
சொன்னாரு. இருங்கம்மா, கொஞ்ச நேரம் ஆயிட்டா. அம்மா இப்போ சாப்பிட்றா. இப்போ அப்படியே இருக்குது. தாத்தா
தூக்கி டஸ்ட்பினில் போட்டு வா. ஓரம் நின்றுக்கோ.
நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இது அப்படியே குச்சி வச்ச மாதிரியே இருக்குது.
ஏமன்
எது சாப்பிட்டு ஆயிட்டு?
ஐஸ் சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். ஐஸை நாங்கள் ஏறினதுமே இங்கே வந்து கேர்ள்ஸ் செக்ஷன், அதாவது பேபிஸ், பசங்க, பொம்பளை பசங்க எல்லாரோட ட்ரெஸ்ஸுமே இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக வந்து நான் குட்டி பசங்க ட்ரெஸ்ஸுனா அப்படியே அந்த சைட் போயிடுவேன். அந்த பக்கம் போயிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஏறவே ஆரம்பித்தோம். அந்த ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எந்த ட்ரெஸ்ஸை பார்க்கறதுனே தெரியாது, எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்துட்டு அப்படியே நின்றுடும். அதுக்கப்புறம் தான் வேறு இடத்துக்கே போவேன். பசங்களுக்குனாக்கா பேண்ட்டு ஷர்ட்டு அது என்ன, அதுக்கப்புறம் பொம்பளை பசங்க நிறைய ட்ரெஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அழகாக அப்புறம் மெதுவாக நாங்கள் ஏறி போயிட்டோம். ஏமனுக்கு வந்து மேலே ஏறும்போது ஒரே பயமாக இருக்கும். அண்ணா பாரு முகேஷ்.
அம்மா எனக்கு கேட்கங்கம்மா.
ஏய், அது பயமே இல்லடா.
முகேஷ்க்கு வந்து இப்போது ட்ரெஸ்ஸு தேடுறோம். முகேஷ்க்கு செட் ஆகலை. ஹேமனுக்கு பார்க்குறோமா முகேஷ்க்கு பார்க்குறோமா? ஹேமந்த் தானே. ஹேமனுக்கு தான் இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். ஹேமனுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு தேடி தேடி பார்க்கறதுக்கு. அப்புறம் ஒரேடியாக வந்து கிடச்சிது. ஆனால் வந்து அவனுக்கு எப்பயுமே வந்து கோட் இருந்துச்சுன்னா போட்டுருவான். அதனால் அந்த மாதிரி தேடினேன். ஷர்ட்டுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு டிஷர்ட் இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து அது வந்து பார்க்கல நான். அப்புறம் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லீவ்லெஸ்ஸில் வந்து கோட் வச்சு ஒயிட் கலரில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
ஏமன், இதில் உனக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு?
கடைசியாக அது கிடச்சிது. ஆனாலும் வந்து நிறையவே பார்த்துட்டு இருந்தேன் நான். எது போட்டால் நல்லாயிருக்கும், எது பசங்களுக்கு ஒரு 3-4 ட்ரெஸ்ஸு எடுத்து வச்சுருவேன்.
நில்லு, திரும்ப நில்லு.
எடுத்து வச்சுட்டு எனக்கு பிடிச்சது அதுலேருந்து ஏதாவது பிடிச்சிருந்தா பசங்களை ஓகே பண்ண சொல்லுவேன். சூப்பராக இருக்கும். அதில் எது பண்ணாலும் ஓகே இல்லை. அதனால் எந்த ட்ரெஸ்ஸுன்னு பார்த்து பார்த்து அவங்களுக்கு வச்சு வச்சு பார்த்துட்டு ஒரு 4-5 செட்டு வைப்பேன். அப்புறம் அதில் அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ பார்த்துட்டு அவங்க வந்து ஓகே இது வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சைஸு எல்லாமே பார்த்து செக் பண்ணிவிடுவேன். அது மாதிரி தான் நிறைய பார்த்து வச்சுருக்கேன். ஹேமனை வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தான், அவனும் வச்சு வச்சு பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு வந்து எதிர்க்கவே வந்து நிறைய வந்து டாய்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே தான் போகணும் போகணுன்னு கேட்டுகிட்டே இருந்தான். அதனால் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு போகலான்டா அப்படின்றோம். அவன் அங்கேயே பார்த்துட்டு இருப்பான், போகலாமா போகலாமா போகலாமான்ட்டு. இந்த ஷர்ட் நான் கையில் வச்சுருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அது வெறுமனே ஷர்ட்டாக இருக்கிறதுனால வச்சுட்டு நான் அந்த மாதிரி வந்து ஸ்லீவ்லெஸ் போட்டு இந்த ஒயிட் ஷர்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எப்படி நிற்கிறான் பாருங்கள் ஹேமந்த்து. அப்புறம் கடைசியாக ஃபைனலாக வந்து இந்த ஷர்ட்டை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து முகேஷ்க்கு தேட போகிறோம்.
போ.
முகேஷ்க்கு வந்து நாங்கள் வந்து ஷர்ட்டு பேண்ட்டு செட்டாக தான் பார்த்தோம். ஆனால் வந்து அவனுக்கு எதுவுமே செட் ஆகலை. ஃபுல் கையுமே ஆஃப் கையுமே ஷர்ட் எனக்கு அவ்வளோவா பிடிக்கவே இல்லை. எல்லாமே பார்த்துட்டோம். முதல் வந்து ஆஃப் கை பார்த்தோம், அதுக்கப்புறம் ஃபுல் கை பார்த்தோம், அப்புறம் பேண்ட்டு ஒன்றுத்தில் ஷர்ட்டு சரியில்லைன்னா பேண்ட் நல்லாயிருக்கும், ஒன்றுத்தில் வந்து ரெண்டுமே சரி இருக்காது. சரி ஓகே இது வேண்டாம், நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். ஆனாலும் வந்து ஷர்ட் வந்து ஒரு சிலது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் எடுக்கலை. அதுக்கப்புறம் டிஷர்ட்டாக பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு முகேஷ்க்கு செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பக்கம் போயிட்டோம். இங்கே வந்து ஷர்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு சில ஷர்ட் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிற மாதிரி. ஆனால் முகேஷ் வந்து எப்படி போடுவான்னாக்கா, காட்டன் பியூர் காட்டனாக இல்லைனா வந்து பனியன் கிளாத் எக்ஸ்பேண்ட் ஆகிற மாதிரி. அப்போது உடம்பு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல அவனுக்கு, இரிட்டேட்டிங்காக இல்லாமல் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல, அந்த மாதிரி தான் அவன் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவான். அதனால் அது மாதிரியே நான் போய் எடுக்க போயிட்டேன். டிஷர்ட்டாக அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி 2 ஷர்ட்டு பார்த்து எடுத்து வச்சிட்டே இருந்தேன். ஏன்னா நமக்கு சப்போஸ் நம்ம தேடுற மாதிரி கிடைக்கலனா இதுலேருந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அது 2 எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போனோம். ஆனால் அங்கே ஒரு டிஷர்ட் பார்த்துருந்தோம், அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி செட்டாக பேண்ட்டுமே வாங்கிக்கிட்டு அப்படியே டாய்ஸ் வாங்க கிளம்பியாச்சு நாங்கள். ஆனால் எது பார்க்கறது எது விடுறதுனே தெரியல. அங்கே மொத்தமாக இருக்கிறதுனால நமக்கு எதுவுமே பிடிக்காத மாதிரி இருக்கா அப்படின்னா தெரியல. ஆனால் நல்லா இருந்துச்சு. நாங்கள் பேண்ட் வந்து செலக்ட் பண்ணியாச்சு இந்த பேண்ட்டு. அதுக்கு முன்னாடி டிஷர்ட் பார்த்துட்டோம். இருந்தாலும் நிறைய கலரில் பேண்ட் இருந்துச்சு. முகேஷ்க்கு வந்து இந்த கலரில் நாங்கள் பேண்ட் எடுத்துட்டேன். நல்லா இருந்துச்சு அந்த கலர் கூட. எங்கே இருக்குது?
அது அங்க இருக்கு.
ம் போ.
வேற என்ன இங்க இந்த கலர் இருக்கா? இந்த கலர். எல்லாருமே என்ன பாருங்கம்மா, என்ன பாருங்க, டைனோசர். மா, பாரும்மா, மா, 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 இங்க, இங்க.
இந்த பாரு. ம் ம் வை. வச்சுட்டு வந்துடுறோம்.
Bubble gun, bubble gun,
bubble கன்னா எங்க?
bubble gun. மா, சட்டை தூத்துருவாங்க.
ஓ இப்படி இறக்கி
மாமா, இது போட மாட்டேன், எல்லாரும் போறது. இந்தாங்கம்மா, எங்க வைக்கிறேன்? இந்தாங்கம்மா, அத்தாங்களா?
இந்த குட்டி பாம்பு பாரு.
வச்சுக்கோங்க. அம்மா, இங்க தாங்கம்மா. ஆ, தாங்களா? அம்மா, இங்க தாங்க, இங்க தாங்க.
ம் அபாக்கஸ் இது, இதெல்லாம் சொப்பு மாதிரி விளையாடுது.
இது தாங்க. அம்மா, அம்மா,
ம்
பாருங்க. அம்மா,
ம்
கிச்சன் செட் है உனக்கு புடிச்சு கிச்சன் செட்டா?
வாவ்,
என்னடா வேணும்?
வாங்க.
ஹேமன் வந்து நிறைய டாய்ஸில் எது பார்க்குறதுனே தெரில, பார்க்குறது எல்லாமே கேட்டுகிட்டே இருந்தான். சரின்னு அவன் கூடவே நிறைய இடத்துக்கு போயிட்டு அவன் கூடவே பார்த்துட்டே இருந்தேன். ஆனாலும் வந்து எந்த டாய்ஸுமே வந்து அவனுக்கு விளையாடுற மாதிரி இல்லை. அவன் என்ன பண்ணுவானாக்கா, வாங்கிட்டு கொஞ்ச நேரம் தான் அதை விளையாடுவான், அதுக்கப்புறம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு போயிடுவான். எனக்கு வந்து இந்த ஃப்ளவர் வாஷ் மேலேயே இருந்துச்சு. இந்த ஃப்ளவர் வாஷ் பார்க்கணும், வாங்கிட்டு போகணும் வீட்டுக்கு, அதே மாதிரி இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நான் எடுக்கிற ஒன்று ஒன்றுமே வந்து அழகாக வந்துச்சு. ரேட்டுமே கம்மியாக இருந்துச்சு. ஆனால் வாங்கி வைக்க தான் முடியல. நிறைய வந்து ஆசை இருக்கும். அது எல்லாமே வந்து அப்பப்போ பண்ணிட்டோன்னாக்கா நமக்கு நம்மளுடைய எய்ம் ஒன்றா இருக்கும். ஆனால் வந்து ஆசைப்படுறதெல்லாம் செஞ்சிட்டோன்னாக்கா அப்புறம் அதை மறந்துடுவோம் இல்லையா? அதனால் நிறைய விஷயம் வந்து நம்ம ஆசைப்பட்டோன்னாக்கா அதெல்லாம் அந்த டைம் நான் செஞ்சிக்க மாட்டேன். எதனாலனா நம்ம ஒன்று நோக்கி போகிறோம் அப்படின்னும் போது இது எல்லாமே வந்து அந்த டைமுக்கு நமக்கு தோணும் போது செஞ்சிட்டோன்னாக்கா அந்த இடம் போகிறது லேட் ஆகும் நமக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணி வச்சோன்னா நம்ம எங்கே போகணுமோ அங்கே சீக்கிரம் போகிறதுக்கு யோசிக்கிறதுக்கு மைண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதனால் நிறைய ஆசை இருக்கும், ஆனாலும் அது எல்லாமே வந்து அப்படியே வச்சுடுவோம். அது மாதிரி தான் நிறைய இப்போ ஒரு சின்னதாக சின்ன ஃப்ளவர் வாஷ் வாங்கணும்னு தோணுச்சு, ஆனால் வாங்கலை. ஏன்னா வந்து என்னுடைய ஆசை வந்து கொஞ்சம் பெருசானது. அதனால் அதை நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வாங்கி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே வந்து இருக்குது. எதுவும் வாங்க மாட்டேன் டக்குன்னு. ஏதாவது வேணும்னாக்கா எப்போவாவது 10ல் ஒரு ஆசை தான் இருக்கும், அது வாங்குவேன், மற்றபடி வாங்க மாட்டேன். அது மாதிரி இப்போ வந்து பார்த்துட்டு எல்லா சைடுமே வந்து எல்லாமே வாங்கிட்டு போகிறோம். இங்கேயும் ஏறும் போது ஏமன் வந்து பயந்து பிடிங்க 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 அப்படின்னுவான்.
நான் தான் புடிச்சின்னு இருக்கேனே.
கோகிக்குங்கம்மா, கோகிக்கோங்க, என்ன கோகிக்குமா ப்ளீஸ், என்ன கோகிக்குங்கம்மா.
எங்கடா அண்ணா? போ போ போ, நீ போ நீ போ.
கோகிக்கோங்க, கோகிக்கோங்கம்மா, கோகிங்கம்மா, கோகிங்க, கோகிங்கம்மா.
அண்ணா பாரு மேலே போட்டுற போறாடா. ஏய் பார்த்து. ஒன்று போதும் ஒன்று போதும் போதும் போதும், ஒரு வெயிட்டை தூக்கு போதும். வச்சுட்டு வா முகேஷா, வெய்யி. வா வா, இப்படி வா இப்படி வா.
ஹெல்த்தியாவும் என்ஜாய் பண்ணணும்னா அதுக்கு ஒரே சாய்ஸ் ஜமாய் ஐஸ்கிரீம்ஸ் மட்டும்தான்.
என்ன சாப்பிட்ற அம்மன்?
ரெண்டு பை.
பஞ்சு பையா? ம், நல்லா இருக்கா?
ரெண்டு பை.
ம் ம். ஏமன் சாப்பிட்டான் வாங்கிட்டு அண்ணா வரானா? இன்னும் கொஞ்சம் தண்ணி குடி. டேய், இன்னும் கொஞ்சம் தண்ணி குடுறா. அண்ணா வந்துட்டானா? ம்.
கை கழுவணும்.
கையெல்லாம் கழுவ முடியாது. ஏமன் டாட்டா சொல்லு.
டாடா.
பாய்.
பாய்.
கிளம்புறோம் சொல்லு.
ஹலோமா. பாய்.
கேன் தண்ணி மட்டும்.
நிஜமாவா? கேன் தண்ணி தான்டா.
அம்மா பொண்ணா ரெண்டுமா தண்ணி வேணுமா? வேணும்.
இந்த இது உள்ள வச்சிரு.
நான் கொஞ்சிட்டேன்.
நீ பாய் சொல்லு.
நான் பிச்சுட்டாங்கம்மா இது.
ஏய் அம்மா, நம்மண்ட கம்மி, அம்மா எழுதி பார்க்குறேன்.
இந்தாங்க, சூப்பராயிடும்.
காட்டு.
எப்படி
இல்லை, மேக்னெட் கீக்னெட் இருக்காது.
ஏடுதான்
நான் போட்டு பார்க்கறேன். ஏ, மேக்னெட்டுமா?
மேக்னெட்டா?
பஸ்ஸு இது மேக்னெட்டு, இது இரும்பு, அது கீழே இருக்குது.
சூப்பர். ஏமந்த் வந்து இதில் எழுதிக்கிட்டே இருக்கணும். ஏமனை வந்து பிஸியாகவே வச்சுருக்கணும். என்ன ஏமன், பிஸியாகவே எழுதிக்கிட்டே இரு.
இது ஃபுல்லாக மேக்னெட்.
இது எதுக்கு தெரில. இதில் 3 கொடுத்துக்கிறாங்க. இது வந்து இப்படி எப்படியா, எதுக்கு இது?
அம்மா அதுக்கா?
இரு கையெடு. இது ஹார்ட்டினே. இது ஒரு வேளை நீங்கள் எழுதுனீங்கன்னா அதுக்கு வந்து மார்க் கொடுக்கறதுக்கு. வா சூப்பர். ஹார்ட்டின் தான் சூப்பர். அதனால தரையெல்லாம் போட்டுறாதீங்க, அப்படியே வச்சு வச்சு அழுத்தி அழுத்தி. செம்மையாக இருக்குது. இது வந்து முகேஷ்க்கு வாங்கியாச்சு. இவர் வந்து ஏதோ பம்பரம் விடுவாங்க.
அது கீழே போட்டுட்டே இந்த
ஓகே ஓகே விடு. தீபாவளிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. முகேஷ்க்கும் ஹேமந்துக்கும் வாங்கியாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். ஹேமந்துக்கு தான் சூப்பராக வந்து அவன் வந்து எங்கே போனாலுமே வந்து கோட்டு எது இருந்தாலும் கோட்டு ஒன்று போட்டுக்குவான். அதனால ஹேமந்துக்கு வந்து கோட்டாவே கிடச்சிச்சு எங்களுக்கு. இது என்னடா ஹேமந்த் சூப்பராக இருக்குல்ல இது. இதுக்கு இதுதானடா செட். ஹேமந்துக்கு பேண்ட்டு, இது ஷர்ட். இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு. இது வந்து ஹேமந்துக்கு.
முகேஷ்க்கு வந்து செட்டாகவே கிடைக்கல. சுற்றி சுற்றி தேடி பார்த்துட்டு செட்டாக இல்லாததுனால தனித்தனியாகவே வாங்கிட்டோம். சூப்பரான ஒரு டிஷர்ட் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியானது. அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகுது. நல்லா வந்து இப்படி இழுத்தோன்னா நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரியே ரேட் வந்து அதிகமாக தான் இருக்குது. முகேஷ் கொஞ்சம் காஸ்ட்லி தான். இந்த டிஷர்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது ஆட்டுங்கம்மா.
பேண்ட்டு
அம்மா, இது ஆட்டுங்க.
இங்கே ஏன்
கீழே தான் வந்துச்சு.
ஸ்டாப் பண்ணு.
டிஷர்ட் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து பர்ச்சேசிங். அப்புறம் வந்து இந்த கட்சி ஸ்கூலுக்காக வந்து ரொம்ப நாளாகவே வந்து வாங்கணும்னு தேடிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து கிடச்சிது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மாதிரி நான் ரெண்டு கலரில் வாங்கியிருக்கேன். இது வந்து ஸ்கூலுக்காக. இதில் வந்து இந்த ரெண்டு கலர் எனக்கு ரொம்ப பிடிக்குதா, அதனால இது வந்து எனக்காக வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வந்து லஞ்ச் டவல் நல்லா பெருசாக இருக்குது. இப்படி போட்டு ஸ்கூலுக்கு சாப்பிட்றதுக்கோசம். இது வந்து முகேஷ்க்கு வந்து ப்ளூனா ரொம்ப பிடிக்கும். அதனால முகேஷ்க்கு.
எனக்கு இது பிங்க் கலர் பிடிக்கும்.
இது ஹேமந்துக்கு, இது ஹேமந்துக்கு. இது ரெண்டு இவ்வளோதான் நாங்கள் வாங்கினது. அப்புறம் வந்து செருப்பு வந்து நான் வந்து பொம்பளை பசங்க செப்பல்லாம் வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டே இருந்தேன். பார்க்கறதுக்கே அழகாக இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸு பொம்பளை பசங்களுக்கு இந்த ஷூவு செப்பல் எல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா போய் கல் வச்சு ஜிகு ஜிகுன்னு இந்த சாண்டெக்ஸ்லாம் பார்த்துக்கின்னு அப்படியே அப்படியே அது பக்கமாகவே இருந்தேன். அதுக்குள்ளே முகேஷ் என்ன பண்ணா, அவனுக்கு தேவையான செப்பலை தேடி எடுத்துன்னு வந்துட்டான். இது நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு. முகேஷ்க்கும் ஹேமந்துக்குமே அவனே எடுத்துட்டான். முகேஷே எடுத்துட்டான். ரொம்ப நல்லாயிருக்கு. ஹேமந்துக்கு பிளாக்லேயே கிடச்சிச்சு. இவனுக்கு வந்து பிங்க்லேயும் இந்த கலர்லேயும் இருந்ததுனால முகேஷ் வந்து பிங்க்கில் வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு ரெட்டில் எடுத்துக்கிட்டான். இது வந்து ரெண்டுமே அவங்க சாய்ஸ் தான், ரெண்டு பேருக்கு தான். அவ்வளோதாங்க நம்மளது. அதுக்கு மேலே விளையாட்டு பொருள், அந்த கேரம் போர்டு வரைகிற மாதிரி
கேரம் வரல. எப்படி
பாக்ஸ் இதுதான். இது வந்து ஹேமந்துக்கு வாங்கி கொடுத்தாச்சு. அங்கே போனால் எப்பயுமே வந்து ஏதாவது ஒன்று வாங்கியே ஆகணும்.
பாருங்க.
இது வந்து இது மாதிரி நம்ம எதுனாலும் எழுதிக்கலாம். எழுதிட்டு கீழே இருக்கிற ஒரு பட்டனை இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா இப்படியும் அப்படியும் அலைஞ்சிரும். இதில் நிறைய டாட்ஸ் கொடுத்துருக்காங்க. எது வேணாலும் ஹார்ட்டிங் நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கு. அவ்வளோதான். இது வந்து ஹேமந்துக்கு, இது முகேஷ்க்கு. நம்ம வந்து கடைக்கு போய் இவ்வளோதான் வாங்கினது. இதுக்கு மேலே சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது தான். எங்கள் வீடியோ முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான். பாய்.